திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. ஐயா தா கிருட்டிணன் கொலை வழக்கு, அம்மா லீலாவதி கொலை வழக்கு, வைகோ வெளியேற்றம், கருத்தியலை கருத்தியலாக எதிர்கொள்ள வக்கற்ற இந்த திமுக அரசு
பயங்கர விளம்பரம் மட்டும் தான் பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட அயோக்கிய பய எங்களுடைய நாம் தமிழர் கட்சி உறவான அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தால் பயம் வந்து விட்டது. நாம் தமிழர் கட்சி அடுத்த ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலை உருவாகிவிட்டது.
நாம் தமிழர் பிள்ளைகளை ஒடுக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றது இந்த திமுக ஆளுகின்ற அரசு.
இந்த அதிகாரம் என்பது நிரந்தரமானது கிடையாது. ஒரு நாள் இந்த அதிகாரம் உங்கள் கையை விட்டு பறி போகும். அன்றைக்கு நாம் தமிழர் கட்சி அந்த அதிகாரத்தில் ஏறும் பொழுது அத்தனைக்குமே இங்கே பதிலடி கொடுக்கப்படும்.
தமிழர் உறவான ஐயா சேவியர் அவர்களின் படுகொலைக்கு தமிழக அரசு பதில் சொல்லியே ஆகணும்.
சேவியர் குமார் என்கிற அந்த உறவு அவர் வேலைகளை தட்டி கேட்டுள்ளார். திமுகவினுடைய கை கூலிகள் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்கிற தலைமையில் அவரை நேற்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அவரை கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளது. கடந்த கடந்த வாரத்துல மட்டும் கோவையில மட்டும் இரண்டு பேரை நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளை தாக்கியிருக்காங்க திமுக சேர்ந்த கும்பல்.
திமுக அரசு எப்பெல்லாம் ஆட்சி கட்டிலே அமர்கின்றதோ அப்போதெல்லாம் கனிம வள கொள்ளை, பாலியல் வன்புணர்வு, ஜாதி கலவரம், மத கலவரம், இப்படிப்பட்ட கொடிய செயல்கள் திமுக அரசு.
உள்ள வந்துடலுங்க.
முன்னால தம்பி பிரதீப் மேல வந்து திமுக காரர்கள் நடத்தின அடாவடி நடவடிக்கை அவரை வந்து தாக்கியிருக்காங்க. கடுமையாக தாக்குனதுல தம்பிக்கு பன்னெண்டு தையல் தலையில போடுற அளவுக்கு வந்து கொடு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. அதை ஒட்டி நேற்றைய தினம் மரியாதைக்குரிய சகோதரர் சேவியர் குமார் அவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அந்த பகுதியின் ஒன்றிய செயலாளர், ஆளும் அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆளும் அரசின் ஒன்றிய செயலாளர் கூலிப்படையை வைத்து படுகொலை செய்திருக்கிறார். இந்த போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. ஐயா தா கிருட்டிணன் கொலை வழக்கு, அம்மா லீலாவதி கொலை வழக்கு, ஐயா வைகோ வெளியேற்றம், இது போன்ற யாரெல்லாம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக தலையிடுவார்கள் என்கிற நோக்கம் ஏற்பட்டாலோ, அவர்கள் அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்பினாலோ அவர்களை படுகொலை செய்வது, கட்சியை விட்டு விரட்டுவது என்ற திமுகவிற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனால் பிரபாகரனின் தலைவர் பிரபாகரனை தலைவனாக ஏற்று அண்ணன் சீமான் அவர்கள் கட்டமைத்திருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. எந்த நிலையிலும் எவரிடத்திலும் மண்டியிடாத பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. இங்கே போட்டி நேர்மையானவர்களுக்கும் கொள்ளை கூட்டத்துக்குமான போட்டி தான் இங்கே நடக்குது. அந்த போட்டி கொள்ளையர்களால் தாங்க முடியாத நிலைக்கு செல்லும் போது நாம் நேர்மையை பொறுத்து கொள்ளாத கருத்தியலை கருத்தியலாக எதிர்கொள்ள வக்கற்ற இந்த திமுக அரசு கொள்ளையர்கள் கூடாரமாய் நின்று இன்று நமது உறவை படுகொலை செய்திருக்கிறது. இது குறித்த போராட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பில் தமிழ்நாடு முழுக்க ஒருங்கிணைப்பட்டு நடந்துகிறது. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நமது உறவுகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கொலை செய்தவனை கைது செய் என்று இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதன் ஒரு பகுதியாக அந்த கொலைகாரர்கள் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அண்ணன் சீமான் அவர்கள் நமக்கு வலியுறுத்துவது ஒன்றுதான், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் மிக எளிமையானது என்கிறார். அதுதான் நம்ம நமது இலக்கு. படுகொலை செய்தவனை திருப்பி படுகொலை செய்வது எளிது, தாக்கியவனை திருப்பி தாக்குவது எளிது. ஆனால் இது அத்தனைக்கும் காரணம் அதிகாரம். திமுக என்கிற ஆள்கிற அரசுக்கு கையில் இருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரம் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளிடத்தில் வரும். இது அத்தனைக்கும் கடுமையான எதிர்வினையை நாம் தமிழர் பிள்ளைகள் பதிவு செய்தே ஆகும். இது சத்தியம். நாம தாத்தா சம்பாதிச்ச வச்ச காசுல, அப்பா சம்பாதிச்ச வச்ச காசுல கட்சி நடத்தல. அன்றாட பஞ்சம் பிழைத்து நூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து கட்சி பணிகளை செய்திருக்கிற நாம் இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டிய நேரம்.
யார் பழி தீர்த்தானோ அவனுக்கு எதிரான அதிகாரத்தை நோக்கி பயணித்து அந்த அதிகாரத்தை கைப்பற்றி எந்த அதிகாரத்தின் கையில் அவன் இந்த ஆட்டம் போட்டானோ அதுக்கு எதிர்வினையை கடுமையான முறையில் எதிர்வினை ஆற்றணும். அதான் நமது இலக்கு. தமிழக அரசையும் காவல்துறையையும் நாம் தமிழர் கட்சி சார்பில் இப்போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துவது ஒன்றுதான். எப்படி தா கிருஷ்ணன் கொலை வழக்குக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லையோ, அம்மா லீலாவதி கொலை வழக்குக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லையோ, எத்தனையோ படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் உறவான ஐயா சேவியர் அவர்களின் படுகொலைக்கு தமிழக அரசு பதில் சொல்லியே ஆகணும். உடனடியாக அந்த கொலைகாரர்கள் கைது செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி.
கட்சியினுடைய ஒரு ஒன்றிய தலைவரை இந்த மானங்கெட்ட திமுக அரசு திமுக அரசினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொலை செய்துள்ளது. இது ஏதோ ஒரு கட்சிக்கான போரா, இல்ல தேர்தல் முரண்களா, இல்ல ரெண்டு கட்சிக்கினுடைய போர்னால அந்த உயிரிழந்திருக்கா அப்படின்னா கிடையாது. அந்த சேவியர் குமார் என்கிற அந்த உறவு அவர் சார்ந்த தன்னுடைய அந்த ஆலயத்தினுடைய நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தட்டி கேட்டுள்ளார். அந்த பகுதியை இந்த பகுதியில் நடைபெறக்கூடிய திமுகவினுடைய அராஜகத்தை முகநூல் பகுதியில் எழுதியுள்ளார். இதையெல்லாம் பொறுத்து கொள்ளாத திமுகவினுடைய கை கூலிகள் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்கிற தலைமையில் அவரை நேற்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அவரை கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளது. நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அதிகார மமதையில் அதிகார போதையில் ஆடுகிறீர்கள். அதிகாரம் கையில் இருக்கிற என்ற ஒற்றை காரணத்திற்காக நீங்கள் என்னவெல்லாம் செய்யலாம் என்று தீர்மானித்திருக்கிறீர்கள். இந்த அதிகாரம் என்பது நிரந்தரமானது கிடையாது. ஒரு நாள் இந்த அதிகாரம் உங்கள் கையை விட்டு பறி போகும். அன்றைக்கு நாம் தமிழர் கட்சி அந்த அதிகாரத்தில் ஏறும் பொழுது அத்தனைக்குமே இங்கே பதிலடி கொடுக்கப்படும். அனைத்துக்குமே எதிர்வினை உண்டு. இங்க கடந்த கடந்த வாரத்துல மட்டும் கோவையில மட்டும் இரண்டு பேரை நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளை தாக்கியிருக்காங்க திமுக சேர்ந்த கும்பல்கள். சமூக வலைதளத்துல எதிர்ப்பு தெரிவித்து எழுதக்கூடாது, அவங்க எதிர்த்து எதுவுமே பேசக்கூடாது, வாயை திறந்தா சமூக வலைதளத்துல எழுதுனா நீங்க கொல்லுவீங்க அப்படின்னா இது என்ன ஜனநாயக ஆட்சி? இது என்ன ஒரு அரசு? மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. திமுகவுடைய அரசு இங்க பதவி பிரமாணம் செய்ததுல இருந்து தொடர்ச்சியான கொலைகள், கொள்ளைகள், இத்தனை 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 நாட்களா சமூக வலைதளத்துல எழுதுனவங்களை கைது பண்ணீங்க. இப்ப அவருடைய உச்சகட்டமா போய் இன்னைக்கு கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா இந்த அரசு எதை நோக்கி செல்கிறது என்ற மிகப்பெரிய கேள்வி மக்களிடத்துல இருக்கு.
நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்கிறது. இது கன்னியாகுமரி மட்டுமல்ல, தொடர்ச்சியாக தமிழகமெங்கும் இந்த போக்கு நடைபெறுகிறது. யாரெல்லாம் திமுக அரசை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்களோ அத்தனை பேரும் குரல் வலையும் இங்கு ஒடுக்கப்படுகிறது. அவர்களை கொலை செய்கிற அளவுக்கு இந்த திமுக அரசு போகிறது என்றால் இந்த அரசு ஜனநாயக வழியில் பயணிக்கிறதா என்ற கேள்வி இங்குள்ள சாதாரண மக்கள் கேள்விகிறது. நாம் தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறோம். இத தமிழக அரசு உடனடியாக இதுக்கு அந்த கொலை செய்தவங்களை கைது பண்ணணும், அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும். இதை தவறும் பட்சத்தில் தமிழகம் எங்கும் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை ஒருங்கிணைச்சு திமுக அரசுக்கு எதிராக இந்த களத்துல இறங்கும். வன்முறைக்கு வன்முறை நாங்கள் கையில் எடுப்பது கிடையாது. ஆனா அதையும் நீங்க எடுக்க வச்சிடாதீங்க. பிரபாகரனின் பிள்ளைகள் எங்கள் தலைவர் எங்களுக்கு சீரிய ஒழுக்கத்தை கற்பிச்சு கொடுத்திருக்காரு. அந்த ஒழுக்கத்தின் அடிப்படையில நாங்க பயணிக்கிறோம். ஆனா அதுக்கும் ஒரு எல்லை உண்டு, எங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. எங்கள் எல்லையை மீறி நீங்கள் செய்ய வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றுக்கும் எதிர்வினை இங்கு ஆற்றப்படும் என்பதை இந்த இடத்துல கூடலூர் தொகுதி சார்பாக நாங்கள் வன்மையான கண்டனத்தை பதிவு பண்ணிக்கிறோம்.